வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. என்ன இன்னைக்கு பிள்ளையார் ஆடவே இல்லை? ஏதானு ஏடா கூடமா எழுதி போட்டிருக்கிறாரா? ஆ, என்ன பிள்ளையாரப்பா அது? பழமொழிகள் வேண்டாம், புதுமொழிகள் சொல்லு. எனக்கு எப்படி தெரியும்? ஏதோ பழமொழியெல்லாம் தெரியும், நான் பழைய காலத்து மனுஷி. புதுமொழிகள் சொல்லுனாக்கா நான் என்ன இப்ப காலேஜ்லயா படிச்சுட்டு இருக்கேன்? புதுமொழிகள் சொல்றதுக்கு எனக்கு தெரியாது. நீ குடு, நான் சொல்றேன். ஆ, இது நல்லா இருக்கே. புதுமொழிகள் படித்துத்தான் பாருங்களேன். எலிக்கு காசு வந்தா ஏணிய வச்சு கொடை பிடிக்கும். பத்தியா உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கா? ஏதோ படிக்கிறேன் இன்னும். பூனை இழைச்சா எலிய ஹலோ ப்ரோ அப்படின்னு சொல்லுமா. குயிலுக்கு அழகான உருவம் இருந்தா மயில் தூக்குல தொங்காதா? யானைக்கு தும்மல் வந்தால் எறும்புக்கு சூறாவளியாம். ஹஹஹா, இது நல்லா இருக்கே, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதே. பக்கம் பக்கமா எழுதி அனுப்பிச்சிருக்கிறீங்களே பிள்ளையாரப்பா. வெளியில போற சனியனை தூக்கி பனியனுக்குள்ள போடுற மாதிரி சிவனேன்னு போன சிங்கங்கிட்ட போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டானா ஒருத்தன். இது நல்லா இருக்குங்க. வெளியில போற சனியனை தூக்கி பனியனுக்குள்ள போடுற மாதிரி சிவனேன்னு போயிட்டு இருந்த சிங்கங்கிட்ட போய் செல்ஃபி எடுத்துக்கலாமா? அதான் நாய் கெட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவா கேக்குது. அதிர்ஷ்டம் கதவை தட்டினா சேவல் கூட முட்டையிடும். ஒரு மாணவனின் படிப்பு டெலிபோன் பில் வரும்போது தெரியும். உருட்டி போடுற பாலை கூட பிடிக்க முடியாதவன் கல்லியில ஃபீல்டிங் கேட்டானா. கிரிக்கெட் லவர்ஸ் எல்லாருக்கும் இது பிடிக்குமே. உருட்டி போடுற பாலை கூட பிடிக்க முடியாதவன் கல்லியில ஃபீல்டிங் கேட்டானாம். விடிய விடிய கிரிக்கெட் விடிஞ்ச பிறகு டேவிட் ஹஸ்ஸி மைக் ஹஸ்ஸிக்கு மாமா முறையா மச்சான் முறையான்னு ஒருத்தன் கேட்டானாம். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பட்டினி போட்டு கறக்கணும். பொக்கவாய் கிழவனை பார்த்து சிரிச்சாலாம் பல் செட் போட்ட கிழவி. கல்யாணம் வந்தா காதலும் பல்டி அடிக்கும். எலி பிடிச்ச பூனை அதோட எடை ரொம்ப குறைவு அப்படின்னு கவலைப்பட்டுச்சான். நடக்க முடியாத நாய் நாலு ஹீல் ஷூ கேட்டதாம். எவன் என்ன சொன்னால் என்ன, அவன் இறைவன் என்ன சொல்வான் என்றே எண்ணி வாழ்க்கையை நடத்து. வாழ்க்கை என்பது லாப நஷ்ட கணக்கல்ல, இன்ப துன்ப தொகுப்பு. தேவைகள் தேவைக்கே.
மற்றவை சேவைக்கே. இது நல்லா இருக்கு. தேவைகள் தேவைக்கே, மற்றவை சேவைக்கே. உலகில் எவ்வளவு அடைந்தோம் என்றல்ல, எவ்வளவு இழந்தோம் என்றல்ல, எவ்வளவு கொடுத்தோம் என்பதே பார்க்க வேண்டிய கணக்கு. ஆக மொத்தம் இது என்ன பக்கம் பக்கமா எழுதி என்னை படிக்க வச்சு, ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பாட்டு எப்ப பாரு பழமொழி ஆச்சானுக்கு பீச்சா மன்னிக்கு ஓட பிறந்தான்னு எதையான்னு சொல்லிட்டு இருப்பேன்ல. அப்படி இல்லாம இது நல்ல நல்லா சிந்திக்க வச்சது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. உருட்டி போடுற பாலை கூட பிடிக்க தெரியாதவன் கல்லியில ஃபீல்டிங் கேட்டானான்னாக்க ஐபிஎல் பார்க்குற ஞாபகம் எல்லாருக்கும் தோணும் இல்லை? ஆமா ஐயா, இவன் வெறும் உருட்டி போடுற பாலை கூட பிடிக்க மாட்டான், இங்கே வந்து நிற்கிறேங்கிறான்னு. தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். என்ன பிள்ளையாரப்பா நீ சொன்னங்கிறதுக்காக புதுமொழிகளா பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா முன்னால பின்னாலெல்லாம் திருப்பி திருப்பி படிச்சுட்டேன். இப்ப சந்தோஷமா நீ சொன்னபடி நான் கேட்டுட்டேன்னா எப்போது நீ எழுதி போடுறதுதான் படிப்பேன். இன்னைக்கு நீ என்ன சொன்னையோ நீ என்ன கொடுத்தையோ ரொம்ப நல்லா நான் செஞ்சுட்டு தான் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? அட ஏப்பா அத்தனை நேரம் ஆடிட்டு இருந்த இப்போ ரசிக்கலையா உனக்கு? எனக்கு தெரியாது. இனிமே இந்த மாதிரி ஏதான விஷயம்னா மக்களே எழுதி போடுங்க. அவர் ஆடினார்னா நான் படிப்பேன், நான் படிச்சா அவர் ஆடுவார், அவர் நின்னார்னா எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது. நீங்க பாத்துக்கிடுங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய எழுதி கொடுங்களேன் எனக்கு, நான் படிச்சிடுறேன். சரியா? இப்ப நடக்கிறது தாங்க அந்த ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நடந்திருக்கு. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? துரியோதனனுடைய சபை இப்ப நம்ம சட்டசபையில நடக்கிற மாதிரிதான் அமளி துமளி எல்லாம் நடக்கும். அவன் கத்தை இவன் கத்தை, இவர் திட்ட அவர் திட்ட எல்லாம் நடக்கும். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணர் வந்தார், தூது வந்தார். வந்த இடத்துல நான் அவங்களுக்கு ஒரு ஊசி முனை இடம் கூட தர முடியாது, போர் தான் அப்படின்னு துரியோதனன் கத்திட்டான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப கோபம் கிருஷ்ணர் மேல. ஏன்னு கேட்டா, நான் அவருக்கு தங்கறதுக்கு அற்புதமான மாளிகையெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், தூதுவனாச்சேன்னு. ஆனா அவன் என்ன செஞ்சான், கிருஷ்ணன் போய் விதுரன் வீட்டுல போய் இருந்தான், அங்க போய் சாப்பிட்டான். என்னுடைய ஒற்றர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, விடிய விடிய பேசிக்கிட்டு இருந்தான். அவர் விதுர நீதி சொல்லி கொடுத்திருந்தாருங்கிறது அவனுக்கு தெரியுமா? விடிய விடிய பேசிட்டு இருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? இந்த பார், யார் யாருக்கு எது எது பலவீனம்ங்கிறத நான் உனக்கு சொல்றேன், நீ போர்ல பாண்டவர்கள் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். அதுக்கு மேல சொல்லியிருப்பான், இந்த பீஷ்மருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு பாண்டவர் மேல, அதனால நீ இதை பண்ணு அதை பண்ணு அவன் தான் வியூகமே வகுத்து கொடுத்துருப்பான். அப்படியெல்லாம் சொன்ன போது பீஷ்மருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அப்படிலாம் சொல்லாதப்பா, விதுரன் இதை உட்காந்துருக்கான், அவன் வீட்டுல கிருஷ்ணர் தங்கி இருக்காருங்கிறதுக்காக நீ அவரை இல்ல இல்ல நான் பச்சை துரோகின்னே சொல்லுவேன். ஏன்னு தெரியுமா, இங்கதான் இருக்காங்களே தவிர பல பேர், அவர் பீஷ்மரையும் சேர்த்து சொல்றான், இங்கதான் இருக்கிறாங்களே தவிர, என்னோடு இருக்கிறாங்களே தவிர, ஆனா யாருக்கும் நாங்க ஜெயிக்கணும்னோ கௌரவர்கள் வாழணும்னோ ஆசை இல்லை. எல்லாரும் பாண்டவர் தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, உங்களையும் சேர்த்துதான் தாத்தா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஏதோ சொல்ல வர்றதுக்குள்ள விதுரன் எழுந்துருவார். என்னை பச்சை துரோகின்னு சொல்லிட்டல்ல துரியோதனா, நான் இவ்வளவு நாள் அப்படியா உன்னை நீ நினைச்சிட்டு இருந்த, நீ செஞ்சது ரொம்ப தப்பப்பா. நான் ஒண்ணு சொல்றேன், நீ எப்ப என்னை வந்து போரில் எனக்கு ஒரு இடமும் கிடையாது, ஒரு பதவியும் தரமாட்டேன், ஒரு தலைமை பொறுப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டியோ, இனிமேல் நான் எதுக்கு இந்த போர்ல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த அந்த பெரிய வில்லை எடுத்து அங்கேயே உடைச்சு போட்டுட்டு போயிட்டார். பதறாரு பீஷ்மர். யோ துரியோதனா, நீ காரியத்தை கெடுத்துட்டியேப்பா, நீ உனக்கு ராஜ்யம் ஆளவும் தெரியல, ராஜ தந்திரமும் தெரியல. ராஜ தந்திரி யார் தெரியுமா? அந்த கண்ணன் அங்கேந்து வந்து சமாதானம் பேசுவது போல வந்து விதுரன் வீட்டுல இருந்தான்னு உன்னை கோபப்படுத்தி, ஆக அவன் என்ன சொன்னானோ எல்லாத்துக்கும் நீ வந்து எதிர்மறையாவே சொல்லி சொல்லி ஓ முடியாதியா, போர் நிச்சயம்னு சொல்லி நீ அனுப்பிச்சிட்ட. அவன் அதைத்தான் எதிர்பார்த்தான். அப்படியே ஒத்துமைக்காக வரல, வந்த இடத்துல நீ அவனை அவமானப்படுத்தின. அதே போல இன்னைக்கு நீ விதுரரை இப்படி அவமானப்படுத்திட்டியே, நீ எப்பேற்பட்ட இழப்புக்கு ஆளாயிட்ட தெரியுமா? விதுரன் என்ன பெரிய இவரா அப்படின்ன பொழுது, பைத்தியக்காரா, உனக்கு அவருடைய பூர்வீகம் தெரிஞ்சா நீ இப்படி சொல்ல மாட்ட. என்ன பெரிய தேவபுத்திரன் அவர் அப்படின்னு கேட்டபோது, பூர்வ ஜென்மத்தில் மாண்டவ்ய ரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தப்பு பண்ணல, ஆனா தர்ம தேவத்தை அவருக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டார். என்னன்னு கேட்டா, செய்யாத ஒரு தவறுக்காக நீ பூமியில் பிறந்து எல்லா இழிவுகளையும் ஏற்றுக்கொள்வாய், அதனால நீ வந்து பரிசுத்தனாயிடுவாய், அது உனக்கு ஒரு சாபம் அப்படின்னு தர்ம தேவதை சொன்னதுனால அவர் விதுரராக பிறந்து தாசி புத்திரன் தாசி புத்திரன்னு திட்டு வாங்கி, அதுக்கு மேல அவருக்கு சகோதரன்கிற ஒரு ஒரு பொறுப்பே தராமல், ஒரு ஒரு உணர் ஒரு உணர்வே இல்லாமல் நம்ம எல்லாரும் அவரை ரொம்ப வாட்டி வதைச்சிருக்கோம். எவ்வளவு பெரிய மாளிகையை நீ வச்சிருந்தாலும் கண்ணன் அங்க போய் தங்கறாப்ல ஏன், அது ஏன் நடந்தது? நீ முன்னால ஓடி போய் கிருஷ்ணா வா, நீ வந்து தூது வந்திருக்கியாமே வான்னு கூப்பிட்டியா? கிருஷ்ணன் தானே வரட்டும்னு அவர் வீடு திறந்து இருந்தது, அவர் வந்து அழைச்சிட்டு போனார், போயிட்டான். அங்கதான் கிருஷ்ணனுடைய ராஜதந்திரம் உனக்கு புரியல அப்படின்ன பொழுது, சரி இப்ப என்ன ஆகும்? என்ன ஆகுமா? விதுரன் இல்லாட்டா நமக்கு வெற்றி கிடையாது. ஏன்னா அவன் கையில வச்சிருந்தது தர்ம தேவத்தை உன்னை பாதுகாத்து கொள்வதற்காக உனக்கு ஒரு வில்லும் தரேன்னு சொல்லியிருந்தது.
எப்படி நீ வந்து உலகத்தில் உள்ள அத்தனை இழிவுகளையும் ஏற்றுக்கொள்வாயோ உனக்கு, ஆனா உன்னோட வலிமையெல்லாம் இந்த வில்லுல இருக்கு, நீ கண்டிப்பாக எங்க போனாலும் உனக்கு ஜெயிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் திறமையும் உண்டுன்னு சொன்னா அது அவர் வெளியிலேயே சொல்லிக்கல, உனக்கு அவரோட வில்லோட மகிமையும் தெரியாது துரியோதனா, நீ இப்படி காரியத்தை கெடுத்துப்பிட்டியே, உன்னை என்னையா பண்றது அப்படிங்கிற அப்படின்னு சொன்ன பொழுது, நீங்க எப்பொழுதும் கிருஷ்ணருக்கு தான் பேசுவீங்கன்னு. இல்லை, இன்னைக்கு நான் பேசுவது ராஜதந்திரம் பத்தி. கண்ணன் தூதுவனாக வந்தான், நீ தூதுவனாக அவனை மதிச்சியா? இல்ல. அங்கேயே இந்த அவன் பண்ணின ராஜதந்திரம் தான். நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சேதான் உனக்கு பேச்சு கொடுத்து விதுரர் வீட்டுல விடிய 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 அவனுக்கு அறிவுரை சொன்னதை நீ வேற ஏதோ நினைச்சுட்டு இருக்க துரியோதனா, நம்ம நிச்சயமா அழிஞ்சிட போறோம். தாத்தா உங்க வாயில நல்லதே வராதா அப்படின்னு பீஷ்மரை பார்த்து அவன் கோச்சுக்கிறான். அது பார், இதெல்லாமும் சேர்த்து உனக்கு தான் விளைவு ரொம்ப மோசமா இருக்குமே தவிர நல்லதா வராது அப்படின்னு சொன்னதாக இது ஒரு கதை மகாபாரதத்துல. எனக்கு இந்த கதையில என்ன ரொம்ப பிடிக்கும்னா, கிருஷ்ணரா சொல்லல, ஏய் போறதான் முக்கியம்னு சொல்லல, வந்தார், நியாயம் சொன்னார், எல்லாருக்கும் கோபம் வந்தது. இப்ப எப்படி எதிர்கட்சியெல்லாம் கத்துவாங்க அதை போல அமளி துமளியா எல்லாரும் ஆ ஊன்னு கத்தி கடைசியில கண்ணன் தான் நினைச்சதை நடத்திட்டான். இதத்தான் அவர் வந்து தேர்ல திரும்பி போகும்போது அவருடைய தேரோட்டி தாருகன் கேட்கிறான், கிருஷ்ணா போன காரியம் என்ன ஆச்சுன்னு. வெற்றிதான் அப்படிங்கிற. என்ன வெற்றி? எப்படி நீங்க வெற்றின்னு சொல்றீங்க? அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? கிருஷ்ணர் பண்ணது தப்பு, துரியோதனனுடைய விருந்தாளியாக வந்து விட்டு இங்க போய் விதுரர் வீட்டுல இருந்தாரு. சரி, அப்புறம் நீங்க விடிய விடிய பேசினீங்கன்னு சொல்றாங்க. ஆமா, விதுர நீதி அவனுக்கு சொன்னேன், எது வாழ்க்கைன்னு சொல்லி கொடுத்தேன், அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னாராம். சரி, அங்க என்னமோ அப்புறமா சண்டையில என்னமோ வில்லெல்லாம் உடஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே, அது அவர்களுடைய விநாச காலம். நான் இவர் வீட்டுல போய் விதுரர் வீட்டுல போய் தங்கினதுனால விதுரர்கிட்ட மிக வலிமையான ஒரு வில்லு இருக்கு, அவன் கண்டிப்பா போறல உனக்கு எந்த தலைமை பதவியும் கிடையாது, நீ எதுக்கும் தளபதி இல்லைன்னு சொல்ல போறான். உடனேவே அவர் கோவிச்சுட்டு வில்ல உடைப்பார்னு எனக்கு தெரியும். வில்ல உடைச்சாச்சுன்னா ஒரு பெரிய வலது கையே போனது போல, பீஷ்மருக்கு வலது கையே போனது போல, ஏன்னா அவருக்கு இவருடைய மகிமை தெரியும். இதுதான் ராஜதந்திரம், இது உனக்கு இப்ப புரியாது. மகாபாரத போர் நடந்த பிறகு கண்ணன் ஏன் இப்படி செய்தான் என்பது உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னாராம். இப்ப நம்ம எல்லாம் சொல்றோமே, கண்ணன் நம்மளை போலதானே பிறந்தார், அவருக்கு எப்படி தெரியும்னா அவர் பரமாத்மா. அதை தான் நாம புரிஞ்சுக்க மறந் மறந்துடுறோம். எல்லாரும் கேட்டா கிருஷ்ணர் வெண்ணையை திருடினாரு, அதை பண்ணினார், இதை பண்ணினார், அது மானுட செயல் பண்ணினாரே தவிர அவர் பரமாத்மா. அவருடைய அவதாரத்தில் அவருக்கு என்ன நடக்கும், என்ன நடக்கணும், எப்படி நடத்தி வைக்கணுங்கிறது அது அத்தனையும் அவருக்கு தெரியும். அதே போல இன்னும் ஒரு தரம் என்ன தெரியுமா பண்ணினார், திரௌபதிக்கு அவர் ஒரு அருமையான சகோதரர்.
அந்த உறவு முறை மாதிரி நீங்க எந்த ஒரு புராணத்திலையும் அப்படி ஒரு அன்பை பார்க்க முடியாது. ஒரு முறை ருக்மிணியும் சத்யபாமாவும் ஆஹ் திரௌபதியோட தலையை வாரின பொழுது அந்த சீப்பு அப்படியே அதிர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. என்னடான்னு பார்த்தா ஒரு ஒரு மயிர்காலும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அவளோட பக்தி. அப்பதான் ருக்மிணி புரிஞ்சுக்கிட்டாளாம், ஐயோ அவளுக்கு ஒரே உடம்பு பூரா கிருஷ்ண பக்திப்பா அப்படின்னுட்டு. இந்த திரௌபதி அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு முறை இந்த துரியோதனன் நிஜமாவே சினிமாலெல்லாம் வில்லன்லாம் பார்த்துருக்கோம்ல, ஒரு ஆயிரம் திரைப்படத்துல இருக்கிற ஆயிரம் வில்லன்களையும் ஒன்னா சேர்த்து உருட்டி ஒரு உருவம் பண்ணினான்னா அதுதான் துரியோதனன். அவ்வளோ பொல்லாதவன், அவ்வளவு கெட்டவன். அவன்கிட்ட நல்ல எண்ணம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல அவனை நம்பலாம். என்ன தெரியுமா? கர்ணனுக்கு வாழ்வளித்தான். எல்லாராலும் சூத புத்திரன்னு சொல்லப்பட்டவனை அவனை மன்னனாக்கி சந்தோஷப்பட்டான் இல்லையா? இப்போ ஆஹ் பஞ்ச பாண்டவர்கள் வீட்டுல விருந்து, துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் எல்லாரும் வந்திருக்காங்க. வரிசையா உட்காந்து சாப்பிட்றாங்க. மெதுவா வரா திரௌபதி. எப்பொழுதுமே ஒரு விருந்துன்னு வைக்கிற பொழுது அந்த வீட்டு இல்லத்தரசி வந்து பரிமாறணும். வேலைக்காரங்களை விட்டு பரிமாற விடுறதுங்கிறது மரியாதை இல்லை. அது அந்த காலத்து முறை. இப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா டேபிள்ல உட்காந்து எடுத்து நீங்களே எடுத்து போட்டுக்கோங்கன்னு சொல்றோம்ல, அப்படி இல்லை. அந்த அந்த வீட்டுக்காரங்க ஒரு பாயசம் ஒரு ஏதோ ஒண்ணு முக்கியமானதா அவங்க வந்து பரிமாறினாக்கா அது அந்த விருந்து நிறைவு பெறும். இப்படி கர்ணனுக்கு பாயசம் வச்சா அப்புறம் துரியோதனன் கிட்ட வரும்போது துரியோதனன் அவளை அப்படி நிமிர்ந்து பார்த்து, இன்னைக்கு யாரு முறை, அஞ்சு பேருக்கு மனைவி இல்லை அப்படின்னு. அவளுக்கு அப்படியே கை கால்லாம் ஆடி போச்சு. பந்தியில பரிமாறிட்டு இருக்கும் பொழுது இவன் எவ்வளவு கெட்ட எண்ணம் இருந்தா இவ்வளவு கிட்ட குனிஞ்சு பரிமாறும் பொழுது இன்னைக்கு யாரு முறை, அஞ்சு பேருக்கு மனைவி இல்ல அப்படின்னு கேட்ட உடனே அவளுக்கு கை கால்லாம் நடுங்கி அவசரம் அவசரமா மற்றவங்களுக்கு வச்சுட்டு அழுதுகிட்டே உள்ள ஓடிடுறான். அந்த சமையல் அறைக்கு போய், கிருஷ்ணா எனக்கு இந்த அவமானம் தேவையா, இத்தனை பேர் கைத்தாப்புல என்ன என்னை இப்படி ஏன் அவன் அப்படி கிசு கிசுன்னு கேட்டான், பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களான்ன போது அங்க கிருஷ்ணர் வந்தாராம். திரௌபதி, இது உனக்கு ஒரு சோதனைன்னு வச்சுக்கோமா, நான் உனக்கு ஒண்ணு சொல்லித்தரேன், அந்த மாதிரி பண்ணினா துரியோதனன் அங்க உட்காரவே மாட்டான், எழுந்து ஓடிடுவான். இருந்தாலும் கிருஷ்ணா நான் திரும்பி போக மாட்டேன், நான் திரும்பி போய் பரமாறவே மாட்டேன், எனக்கு அவ்வளவு அவமானமா போச்சு, இவனுக்கு என்ன, நான் யாருடைய முறை எனக்கு இருந்தா இவன் யாரு என்னை பத்தி பேசுறதுக்கு அப்படின்னு அவ அழு அழுன்னு அழறா. நீ திரும்பி போ, அவன் உன்னை கேட்பான். திருப்பி என்ன நான் கேட்டேன் நீ பதிலே சொல்லலைன்னு அவன் கேட்கக்கூடியவன் தான். கேட்டா இன்று தட்சகன் முறை அப்படின்னு மட்டும் சொல்லு ஆஹ் அப்படின்பா. ஆஹ் யோஜனையே பண்ணாத, அவன் கூ அவன் கண்டிப்பா கேட்பான். கேட்டா என்ன சொல்ற? இன்று தட்சகன் முறை அப்படின்னு சொல்லிட்டு பரமாறிட்டு வா அப்படிங்கிற. திரௌபதிக்கு கிருஷ்ணர் மேல அப்படி ஒரு அபரிமிதமான நம்பிக்கை. செய்யனா இது நடக்குமா நடக்காதான்னு நம்ம யோஜனை பண்ணுவோம்ல. திரௌபதி அப்படி யோஜனை பண்ணல. சரி கிருஷ்ணா அப்படின்ட்டு திருப்பி வரான். அடுத்து ஏதோ பரிமாறும் போது அவன் கரெக்டா அந்த அந்த அவ அவ பரிமாறும் போது கேட்கறான், என்ன நான் கேட்ட கேள்விக்கு பதிலே காணோம், இன்னைக்கு யார் முறை அப்படின்னு கேட்ட உடனே இன்று தட்சகன் முறை அப்படின்னு சொல்லி அவ்வளவுதான். இப்ப அவன் ஆட ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னா அவ்வளவுதான். கையை உதறினான், சாப்பிடவே இல்லை, எழுந்து ஓடிட்டான், கை கழுவுறதுக்கு ஓடிட்டான். அப்ப திரௌபதிக்கு ஒன்னும் புரியலையாம். மத்தவங்க எல்லாம் பாக்குறாங்க, என்ன ஒருவேளை சாப்பாட்டுல ஏதான் பிடிக்கலையா, அவனுக்கு உடம்பு முடியலையா, ஒருத்தருக்கும் ஒன்னும் புரியல. எழுந்து ஓடி போயிட்டான் கை கழுவுறதுக்கு. கிருஷ்ணர் சொன்னார், பாத்தியா நீ தட்சகன்னு சொன்ன உடனே ஒரே ஓட்டம் ஓடிட்டான், என்ன அப்படின்னு. எனக்கு நீ அந்த வரலாற்று சொல்லணுமே, இல்லாட்டா எனக்கு மண்டை வெடிச்சிருமே அப்படின்னாலாம். இந்த பாரு, துரியோதனனுக்கு எப்பப்பாரு பஞ்ச பாண்டவர்களே அழிக்கணுங்கிறத ஒரு எண்ணத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அவனை ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு மணந்து கொண்டவள் பானுமதி, மகா பதிவிரத்தை. அவள் கணவன் அவன் எவ்வளவனா பொல்லாதவனா இருக்கலாம், ஆனா அவளுக்கு தன்னுடைய கணவனே தெய்வம்னு நம்பினவ, அப்பேற்பட்ட நல்ல பெண்ணவ. அவளுக்கு வாழ்க்கை அமையல. அவன் கல்யாணம் ஆனதுல இருந்து அவளை ஒரு மனைவியாவோ அல்ல அவள்கிட்ட அன்பு செலுத்தணும்னோ இல்ல என்னுடைய வாழ்க்கையில் அவள் சரிபாதின்னோ அவன் நினைச்சதே கிடையாது தெரியுமா? அந்த குழந்தை, நான் ஏன் அவளை அப்படி சொல்றேன்னா, குழந்தை மனசுள்ள அந்த பானுமதி ஏங்கி ஏங்கி கணவனுடைய அன்புக்காக தவிச்சா. அப்போ ஒரு முனிவர்கிட்ட அங்க வந்த பொழுது துரியோதனன் இல்லை, இவர் அவ அடி பணிஞ்சு அவருக்கு உபச்சாரம் எல்லாம் பண்ண பொழுது, குழந்தாய் உன்னுடைய முகத்தில் நான் வாட்டத்தை காண்கிறேன் அப்படின்ன பொழுது, இல்ல சுவாமி, எனக்கு இல்லற வாழ்க்கைங்கிறதே இல்லை, என்னை ஒரு நாள் கூட என்னுடைய கணவர் மனைவியாக பார்த்ததே இல்லை. அவருக்கு வேண்டியதெல்லாம் பஞ்சபாண்டவர்களை அழிக்க வேண்டும், நாட்டில் ஜெயிக்க வேண்டும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் இருக்கும்போது அவர் சொன்ன, உனக்கும் எனக்கு மட்டும் ரகசியமாக இருக்கட்டும், என்னிடம் ஒரு மூலிகை வேர் இருக்கிறது, இது நான் கானகத்தில் எனக்கு கிடைத்தது, ஒரு யட்சிணி கொடுத்தாள், இதை நீ நன்றாக அரைத்து பாலில் கலந்து உன் கணவனுக்கு குடிக்க கொடுத்தால் இது வந்து அவனுக்கு உன் மீது ஈடுபாடு வரும் அப்படின்னு சொன்ன உடனே, இப்படியெல்லாம் செய்யலாமானா, இது ஒண்ணுமே தப்பு இல்லை, ஒரு வேர், அது யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு உன் மீது, யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் மீது ஒரு அன்பு வரும், அப்பேற்பட்ட ஒரு மூலிகை வேர்ன உடனே அவ சரிய முனிவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த வேரை வாங்கிட்டு அதை நல்லா அவளே அரைச்சு பாலில் கலந்து தயாரா வச்சிருக்கா.
கணவன் வருவான் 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 வருவான். ராத்திரி ரெண்டாம் ஜாமத்துல வராரு துரியோதனன். ஃபுல்லா மது அருந்து விட்டு ஆடி தள்ளாடி கொண்டு வருகிறான். வரும்பொழுது அவ சொல்ற, நாதா வாருங்கள், இவ போய் இந்த பாலை கொடுக்கணுமே, அதுக்காக போய் கையை பிடிச்சு இந்த பாலை இப்படி வச்சுட்டு அவனை தொடும்போது ப அப்படின்னு தள்ளி விட்டுடுறான். அப்ப இந்த டம்ளர் அப்படியே வெளியில இந்த பால்கனிக்கு வெளியில விழுந்துடுது. வெளியில விழுந்த உடனே இவ அப்படியே துடிச்சு போயிடுறா. ஐயோ, நான் இருந்து இருந்து முனிவர்கிட்ட கேட்டு அந்த வேரை அரைச்சு பாலை காய்ச்சி அதுல விட்டு அவர் என்னமோ என் மேல அன்பு வராதா அப்படிங்கிறதுக்காக கொடுத்தேன், அங்க பாரு இந்த பாலையே தூக்கி அப்படியே விழுந்துடுத்தே அப்படின்னு. அந்த பால் என்ன ஆச்சுன்னு கேட்டா, அந்த நேரத்தில் அங்கே சென்று கொண்டிருந்த தட்சகன் என்கிற நாகம் குடித்து விட்டது. அந்த நாகம் அடுத்த நாள் மனித உரு கொண்டு வந்து நிற்கிறான். பானுமதி, நீதான் என்னை அழைத்தாய், நான் பாட்டுக்கு தோட்டத்தில் நான் சர்ப்பம், நான் நாகராஜன் போய்கொண்டிருந்தேன், நீதான் அந்த பாலை கொடுத்தாய், நீ என்னை ஏன் கூப்பிட்டாய், நான் உன்னை அணைக்கப் போகிறேன் போது இவ கத்துறா, ஐயோ இல்லப்பா, நான் அப்படியெல்லாம் நினைச்சு இந்த பால் வைக்கல, என்னோட கணவனுக்காக வச்சேன், நீ குடிச்சிட்ட, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த நீ கொடுத்த இந்த மூலிகை பால் அது எனக்குள் உன் மீது ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தி விட்டது, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ உன் கணவனிடம் சொல் அப்படிங்கிறான். ஐயோ நான் அவர்கிட்ட எல்லாம் சொல்லவே முடியாது, ஐயோ நான் உன் காலில் விழுறேன், என்னை விட்டுடப்பா, நான் தெரியாத்தனமா பண்ணிட்டேன், நான் இது செஞ்சதே தப்பு அப்படிங்கிறான். அவன் சொல்றான், நான் இதற்கு விடை தெரியும் வரை நான் உன்னை விடமாட்டேன், தினமும் வந்து உன்னை கூப்பிடுவேன் அப்படிங்கிறான். அவ த-, அவளோட தவிப்பை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு துரியோதனன் கேட்கிறான், என்ன ஆச்சு, நல்லா தானே இருந்த, உனக்கு என்ன இப்படி ஒரு பதட்டம், ஏன் என்னை கண்டா இப்படி நடுங்கிற அப்படின்ன பொழுது, இல்ல அன்னைக்கு இரவு நீங்கள் வரும்பொழுது நான் ஒரு வெள்ளி பாத்திரத்தில் உங்ககிட்ட பால் கொடுக்கறதுக்கு வந்தேன், நீங்க மது குடிச்ச போதையில இதை அப்படி தட்டி விட்டீங்க, அதை ஒரு பாம்பு குடிச்சு அந்த பாம்பு தட்சகன் அவன் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்கிறானே, அவன் அப்படியெல்லாம் தொடல, ஆனா அவன் சொல்றான் நீ ஏன் என்னை கூப்பிட்டேன்னு தானே அவன் என்னை கேட்கிறான் அப்படின்ன பொழுது, நீ எதற்காக அப்படி பண்ணின பொழுது, நீங்க என்கிட்ட அன்பாவே இல்லைன்னு அந்த முனிவர்கிட்ட சொன்னேன், இப்ப என்ன செய்யறதுன்ன பொழுது அந்த தட்சகனை நான் நேரில் கேட்கிறேங்கிற. அடுத்த நாளைக்கு தட்சகன் வரான். துரியோதனன் கேட்கிறான், இது நீ செய்யறது முறையா அப்படின்னு. அவன் பதிலுக்கு கேட்கிறான், நீ அவளை திருமணம் செய்து கொண்டாயே, அவளை மனைவியாக பார்க்கவில்லை என்றால் அது முறையா அப்படின்னு கேட்கிறான். அது எங்களுடைய என்னுடைய சொந்த விஷயம், அது போல்தான் இந்த பாலை நான் குடிக்காமல் இருந்தால் அது என் சொந்த விஷயம் அல்ல. இப்பொழுது என்ன சொல்கிறாய் என்ன பொழுது, உன் காலில் விழறேன், நீ தயவு செய்து அவளை விட்டு போ. அப்ப அவன் என்ன சொல்றான், அந்த பாரு, உனக்காக நான் போகல, அவளை வேணும்னா தொட்டுடுவேன், ஆனா அவள் மகா பதிவிரத்தை, மிகவும் நல்ல பெண், உன் மீது அப்படி உயிரை வச்சிருக்கா, உனக்கு அவளோட அருமை கூட தெரியல, ஒரு காரியம் பண்ணு, ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அன்னைக்கு உன்னுடைய தோட்டத்தில் இருக்கும் பாம்பு புற்று, அதில் நான் இருப்பேன். நீ அவள் வந்து இந்த பாம்பு புற்றில் பாலை வார்த்து விட்டு சூ நிலவை பார்த்து விட்டு என்னை வணங்க வேண்டும். அதற்கு சாட்சியாக நீயும் வந்து நிற்க வேண்டும். நீ கும்பிட்டாலும் சரி கும்பிடாவிட்டாலும் சரி, அவள் என்னை வணங்குகின்ற பொழுது, இந்த நாகத்தை வணங்குகிற பொழுது நீ கூட நிற்க வேண்டும் அப்படிங்கிறான். அப்ப நீ அப்புறம் வரமாட்டியேன்னு கேட்கிறான். இல்ல இல்ல, நான் சொன்னா சொன்ன வாக்குதான். நீ ஆனா மனைவி கிட்ட அன்பா இல்லைன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது நான் வருவேன். ஏன்னா அந்த அந்த பெண் சுத்தமானவள், நல்லவள், அந்த அன்போடு எனக்கு கொடுத்த அந்த பாலை, அதற்கு உண்டான பலன் நான் வந்து உன்னை தொல்லை பண்ண மாட்டேன். இது வந்து இந்த ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாது. உனக்கு, எனக்கு, பானுமதிக்கு, நம் மூவரை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. தெரிந்தால் இவளுடைய பேர் களங்கப்படும், உன் பேர் களங்கப்படும், என்னையும் தட்சகனை நான் நல்ல ஒரு நாகராஜன், எனக்கும் பேர் களங்கமாகும், அவ்வாறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து எப்பொழுதும் பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு பானுமதியும் துரியோதனனும் அங்க போய் அந்த புற்றுக்கு பால் ஊற்றி விட்டு ஆஹ் நிலாவை பார்த்து வணங்கி விட்டு வர்றதுதான் வழக்கம். இந்த கதை எப்படிரா திரௌபதிக்கு தெரியும்? அதுதான் துரியோதனன். இவளை கேட்டது திமிரு, அவளுக்கு கண்ணன் சொல்லி கொடுத்ததுனால இன்று தட்சகன் முறை அப்படின்னு அவ சொன்ன உடனே அடிச்சிருக்கும் பாருங்க அவனுக்கு ஷாக்கு. எழுந்திருப்பானா? எழுந்து ஓடினான், அவ்வளவுதான், திரும்பியே வரல. அந்த விருந்தை அவன் முடிக்கவில்லை. காரணம், இவளுக்கு எப்படிடா தெரியும்னு அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சுட்டான். மூணு பேருக்கு தானே இந்த ரகசியம் தெரியும் அப்படின்னுட்டு. இப்ப இதெல்லாம் அதிகமா வெளியில வராத கதைகள். ஆனா தெரிஞ்சு கொள்ற போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இவ்வளவு கெட்டவன், அவனுக்கும் ஒரு இடத்துல எங்கேயோ பகவான் ஆப்பு வச்சாரா இல்லையா? ஒரு ஒரு பௌர்ணமி அன்னைக்கும் அவன் அவளோட போகணும்ல, நீ சாட்சிக்கு வந்து நில்லுன்னு சொல்லியிருக்கான்ல. அப்ப பானுமதியை பத்தி அப்புறமா அவன் பானுமதிட்ட அன்பா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் கட்டாயம். இதெல்லாம் பார்க்கிற பொழுது திருமணம் செய்து கொண்டால் அந்த மனைவி எப்படி இருந்தாலும் உங்கள் மனைவி, அதனால அவகிட்ட நீங்க அன்பு செலுத்த வேண்டியது கடமை. அதுதான் இது இந்த சில சில மாரல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கதைகள்ல படிக்கிற பொழுது இப்ப அவளை கூட அவன் எப்படி கேட்கலாம், திரௌபதியை எப்படி கேட்கலாம், இன்னைக்கு யாரோட முறைன்னு எப்படி கேட்கலாம்? அவ விரும்பி அஞ்சு பேரையும் கல்யாணம் பண்ணிட்டா. அவ அவ அவளை ஜெயிச்சது அர்ஜுனன். ஆனா அவ அம்மா என்ன சொன்னா, அம்மா நான் ஒரு கனி கொண்டு வந்திருக்கேன், ஐவரும் பகிர்ந்து கொள்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா. இந்த அது கனி அல்ல பெண்ணுன்னு அவர் சொல்லலையே, அப்ப ஒரு கனின்னு சொன்னதுனால தானே. ஆக மொத்தம் இந்த கதையோட போக்கெல்லாம் போற பொழுது நம்மளுடைய புராண வரலாறு எல்லாம் பொய் இல்லை. ஆனா அதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் ஒண்ணு ரெண்டு இல்ல, பல விஷயங்கள். அப்படி பொறுக்கி எடுத்த முத்துலதான் இன்னைக்கு இந்த ராஜதந்திரம் கதையும் வந்தது, இந்த தட்சகன் கதையும் வந்தது. ஸோ நீங்க எங்கேயான அதை படிச்சு படிச்சீங்கன்னா என்ன நினைச்சுக்கோங்க, இல்லையா பிள்ளையார்பட்டிக்கு ஒரு கும்பிடு போட்டுருங்க. ஏன் தெரியுமா? இந்த pillayarpatti இல்லைன்னா இத்தனை விஷயங்களை நான் ஒன்று உங்களோட பகிர்ந்துக்க முடியாது. அதுக்கு நான் எப்பொழுதும் இந்த பிள்ளையாருக்கு நன்றி உள்ளவளா இருக்கேன், உங்களுக்கும் சேர்த்துதான்.